வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து Watermelon mojito எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம்.
இந்த மாதிரி புளிப்பு.
Watermelon lime mojito. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் மெலனை எடுத்துப்போம். இப்போ அதை ஸ்பூனை வச்சு நல்லா நசுக்கி விடுங்க, ஜூஸ் எல்லாம் அதுலேருந்து அப்படியே வெளியே வர மாதிரி. இப்போது அதில் கொஞ்சம் லைம், ஒரு ஆஃப் லைம் எடுத்து அதில் ஜூஸ் மொத்தம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சோண்டு பெப்பரும் சால்ட்டும். இப்போ நம்ம வந்து அங்கே பாருங்கள், செவன் அப். நீங்கள் வந்து ஸ்ப்ரைட் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ஸ்ப்ரைட் இல்லை, செவன் அப் மட்டும்தான் இருந்தது, அதனால் செவன் அப் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா இலை இருந்தால் அது மேலே லைட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.